ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 10ஆம் வகுப்பு புவியியல் பாடத்தில் இருக்கக்கூடிய மிக மிக முக்கிய தலைப்புகளில் ஒன்றான இந்தியாவில் உள்ள ரயில்வே மண்டலங்களையும் அதன் தலைமையிடங்களையும் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஷார்ட்கட் தான் பார்க்க போகிறோம். எத்தனை டைம் இந்த டாபிக் வந்து படித்தாலுமே கன்ஃபியூஸ் ஆகிட்டு எதுக்கு எது அதுவா இதுவான்னு சொல்லிட்டு குழம்பிட்டே இருப்போம். பட் இந்த ஷார்ட்கட் பார்த்ததுக்கப்புறம் ஷியூராக சொல்கிறேன், நீங்கள் எப்பவும் மறக்கவே மாட்டீங்க. அவ்வளோ ஒரு ஈஸியான ஷார்ட்கட்டு. ஸோ நான் சொல்லக்கூடிய இந்த ஷார்ட்கட்டை வந்து இந்த டாபிக் இருக்கக்கூடிய புக்குக்கு பக்கத்துலேயே அல்லது தனியாகவோ வந்து பார்த்தீங்கன்னா எழுதி வச்சு பாருங்கள். எழுதி வச்சு பார்க்கும்போது தான் உங்களுக்கு ஈஸியாகவே ரொம்ப வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் வடக்கு ரயில்வே. வடக்கு ரயில்வேவோட தலைமையிடம் அமைந்துள்ள இடம் பார்த்தீங்க அப்படின்னா புதுடெல்லி. ஸோ இதை எப்படி ஷார்ட்கட் மூலமாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, வடை புதுசுதாம்பா, இப்போதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போட்டது, வடை புதுசுதாம்பா, இப்போதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போட்டது அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்க. ஸோ வடை புதுசு, வடை மூலமா வடக்கு ரயில்வே அப்படின்னு சொல்லிட்டோம், புதுசு மூலமா புதுடெல்லி அப்படின்னு சொல்லிட்டோம் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் வடமேற்கு ரயில்வே. வடமேற்கு ரயில்வேவோட தலைமையிடம் பார்த்தீங்க அப்படின்னா ஜெய்ப்பூர்ல அமைஞ்சிருக்கு. ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, வட மேல ஈ உட்கார்ந்துருந்தது, வட மேல ஈ உட்கார்ந்துருந்தது. ஸோ வட மேல மூலமா வடமேற்கு ரயில்வே அப்படின்னு சொல்லிட்டோம், ஈ மூலமா இ ஜெய், இ ஜெய் ஜெய்ப்பூர் அப்படின்னு சொல்லிட்டோம் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் வடமத்திய ரயில்வே. வடமத்திய ரயில்வேவோட தலைமையிடம் பார்த்தீங்க அப்படின்னா அலகாபாத்தில் அமைஞ்சிருக்கு. ஸோ இதை எப்படி ஷார்ட்கட் மூலமாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, வடை மதிய நேரத்தில் சாப்பிட்டா அழகாயிடுவோம், வடை மத்திய நேரத்தில் சாப்பிட்டா அழகாயிடுவோம். ஸோ வடை மத்திய நேரத்தில் மூலமாக வட மத்திய ரயில்வே அப்படின்னு சொல்லிட்டோம், அழகாயிடுவோம் மூலமாக அழகாயிடுவோம் அலகாபாத் அப்படின்னு சொல்லிட்டோம் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் வடகிழக்கு ரயில்வே. வடகிழக்கு ரயில்வேவோட தலைமையிடம் பார்த்தீங்கன்னா கொரக்பூர்ல அமைஞ்சிருக்கு. ஸோ இதை எப்படி ஷார்ட்கட் மூலமாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, வடையை கீழே போட்ட நான் கோர தாண்டவம் ஆடிடுவேன், வடையை கீழே போட்ட நான் கோர தாண்டவம் ஆடிடுவேன். ஸோ வடையை கீழே மூலமாக, வடையை கீழே போட்ட மூலமாக வடகிழக்கு ரயில்வே அப்படின்னு சொல்லிட்டோம், கோர தாண்டவம் ஆடிடுவோம் மூலம், கோர தாண்டவம் மூலமாக கோர தாண்டவம் கோரக்பூர் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் வடகிழக்கு எல்லை ரயில்வே. முன்ன பார்த்தது வடகிழக்கு ரயில்வே, இது வடகிழக்கு எல்லை ரயில்வே. ஸோ எல்லை சேர்ந்து வந்திருக்கு. ஸோ இதோட தலைமையிடம் பார்த்தீங்க அப்படின்னா கவுகாத்தியில் அமைஞ்சிருக்கு. ஸோ இதை எப்படி ஷார்ட்கட் மூலமாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, வடையை கீழே போட்டுட்டு என் எல்லைக்கு வந்தா நான் பேச மாட்டேன், கயிறு கத்தி தான் பேசும். வடையை கீழே போட்டுட்டு என் எல்லைக்கு வந்த நான் பேச மாட்டேன், கயிறு கத்தி தான் பேசும். ஸோ வடையை கீழே போட்டுட்டு என் எல்லைக்கு, இது மூலமாக வடகிழக்கு எல்லை அப்படின்னு சொல்லிட்டோம், கயிறு கத்தி தான் மூலமாக கயிறு கத்தி கவுகாத்தி அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் கிழக்கு ரயில்வே. கிழக்கு ரயில்வேவோட தலைமையிடம் பார்த்தீங்கன்னா கொல்கத்தாவில் அமைஞ்சிருக்கு. ஸோ இதை எப்படி ஷார்ட்கட் மூலமாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, கிழங்கு சாப்பிட்டா ஹெல்த் கெத்தா இருக்கும். கிழங்கு சாப்பிட்டா ஹெல்த் கெத்தா இருக்கும். ஸோ கிழங்கு மூலமாக கிழக்கு ரயில்வே அப்படின்னு சொல்லிட்டோம். ஹெல்த் கெத்தா இருக்கும், ஹெல்த் கெத்தா கொல்கத்தா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் கிழக்கு கடற்கரை ரயில்வே. கிழக்கு கடற்கரை ரயில்வோட தலைமையிடம் பார்த்தீங்கன்னா புவனேஸ்வரில் அமைஞ்சிருக்கு. ஸோ இதை எப்படி ஷார்ட்கட் மூலமாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, கிழங்கை வந்து கடகடன்னு கடற்கரையில் உட்காந்து சாப்பிட்டான் புவனேஸ்வரன். கிழங்க கடகடன்னு சாப்பிட்டா, கிழங்க கடகடன்னு கடற்கரையில் உட்காந்து சாப்பிட்டான் புவனேஸ்வரன். ஸோ கிழங்க கடகடன்னு கடற்கரையில மூலமாக கிழக்கு கடற்கரை ரயில்வே அப்படின்னு சொல்லிட்டோம். புவனேஸ்வரன் மூலமாக புவனேஸ்வர் அப்படின்னு சொல்லிட்டோம். ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் கிழக்கு மத்திய ரயில்வே. கிழக்கு மத்திய ரயில்வேவோட தலைமையிடம் ஹசிப்பூர்ல அமைஞ்சிருக்கு. ஸோ இதை எப்படி ஷார்ட்கட் மூலமாக ஞாபகம் வச்சுக்கலாம்னா, கிழங்கு வந்து மதிய நேரத்தில் சாப்பிட்டா பசி பூரா போயிடும். கிழங்க மதிய நேரத்தில் சாப்பிட்டா பசி பூரா போயிடும். ஸோ கிழங்க மதிய மூலமாக, கிழங்க மதிய நேரத்தில் மூலமாக கிழங்கு மதிய நேரம் கிழக்கு மத்திய ரயில்வே அப்படின்னு சொல்லிட்டோம். பசிப்பூரா பசிப்பூரா பசிப்பூர் ஹசிப்பூர் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் மேற்கு மத்திய ரயில்வே. மேற்கு மத்திய ரயில்வேவோட தலைமையிடம் ஜபல்பூர்ல அமைஞ்சிருக்கு. ஸோ இதை எப்படி ஷார்ட்கட் மூலமாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, மக்கு மதிய நேரத்தில் பல்பு பூரா எரிய விட்டுட்டு இருக்க, மக்கு மதிய நேரத்தில் பல்பு பூரா எரிய விட்டுட்டு இருக்க. ஸோ மக்கு மூலமாக மக்கு மதிய நேரத்தில் மூலமாக மேற்கு மத்திய மேற்கு மக்கு மதிய நேரத்தில் மத்திய, ஸோ மேற்கு மத்திய ரயில்வே. பல்பு பூரா பல்பு பூர் ஜபல்பூர் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் மத்திய ரயில்வே. மத்திய ரயில்வேவோட தலைமையிடம் பார்த்தீங்க அப்படின்னா மும்பையில் சத்ரபதி சிவாஜி முனையம் அப்படிங்கிற இடத்துல அமைஞ்சிருக்கு. ஸோ இதை எப்படி ஷார்ட்கட் மூலமாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, மத்திய சாப்பாட்டுக்கு சத்தான காய்கறி வாங்க சிவாஜி பைய எடுத்துக்கிட்டு போனான். மதிய சாப்பாட்டுக்கு சத்தான காய்கறி வாங்க சிவாஜி பைய எடுத்துட்டு போனான். ஸோ மதிய சாப்பாட்டுக்கு மூலமாக, மதிய சாப்பாட்டுக்கு மூலமாக மத்திய ரயில்வே அப்படின்னு சொல்லிட்டோம். சத்தான காய்கறி வாங்க சிவாஜி, சத்தான காய்கறி வாங்க சிவாஜி சத்ரபதி சிவாஜி அப்படின்னு சொல்லிட்டோம். பை எடுத்துட்டு போனா பை மும்பை அப்படின்னு சொல்லிட்டோம். ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் மேற்கு ரயில்வே. மேற்கு ரயில்வேவோட தலைமையிடம் பார்த்தீங்க அப்படின்னா மும்பையில் சர்ச் கேட் அப்படிங்கிற இடத்துல அமைஞ்சிருக்கு. ஸோ இதை எப்படி ஷார்ட்கட் மூலமாக ஞாபகம் வச்சுக்கலாம்னா, சார் பை வந்து மேலே தான் இருக்கு, சார் பை மேலே தான் இருக்கு. ஸோ சார் மூலமாக சர்ச் கேட் அப்படின்னு சொல்லிட்டோம். பை மூலமாக மும்பை அப்படின்னு சொல்லிட்டோம். மேலே இருக்கு மூலமாக மேலே மூலமாக மேற்கு ரயில்வே அப்படின்னு சொல்லிட்டோம். ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் தெற்கு ரயில்வே. தெற்கு ரயில்வேவோட தலைமையிடம் பார்த்தீங்க அப்படின்னா சென்னையில் அமைஞ்சிருக்கு. ஸோ இதை எப்படி ஷார்ட்கட் மூலமாக ஞாபகம் வச்சுக்கலாம்னா, எதற்கு என்ன திட்டுற, எதற்கு என்ன திட்டுற. ஸோ எதற்கு மூலமாக எதற்கு தெற்கு. ஸோ தெற்கு ரயில்வே வந்துடுச்சா. அதுக்கப்புறம் எண்ணெய், எண்ணெய் சென்னை அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் தென் மத்திய ரயில்வே. ஸோ தென் மத்திய ரயில்வேவோட தலைமையிடம் பார்த்தீங்க அப்படின்னா செகந்திராபாத்தில் அமைஞ்சிருக்கு. ஸோ இதை எப்படி ஷார்ட்கட் மூலமாக அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, தென்னை இளநீர் வந்து மதிய நேரத்தில் சாப்பிட்டா பாத்ரூம் வந்து ஃப்ரீயாக போகும். தென்னை இளநீர் மதிய நேரத்தில் சாப்பிட்டா பாத்ரூம் ஃப்ரீயாக போகும். ஸோ தென்னை இளநீர் மதிய நேரத்தில் மூலமாக தென் மத்திய ரயில்வே அப்படின்னு சொல்லிட்டோம். பாத்ரூம் பாத்ரூம் பாத் செகந்திராபாத் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் தென்கிழக்கு ரயில்வே. தென்கிழக்கு ரயில்வேவோட தலைமையிடம் பார்த்தீங்கன்னா கொல்கத்தாவில் அமைஞ்சிருக்கு. ஸோ இதை எப்படி ஷார்ட்கட் மூலமாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, தென்னை மரத்து கீழே உட்கார்ந்தா ஹெல்த் வந்து கெத்தாக இருக்கும். தென்னை மரத்து கீழே உட்கார்ந்தா ஹெல்த்து வந்து கெத்தாக இருக்கும். ஸோ தென்னை மரத்து கீழே மூலமாக தென்கிழக்கு அப்படின்னு சொல்லிட்டோம். ஹெல்த்து கெத்தாக இருக்கும் மூலமாக கொல்கத்தா, ஹெல்த்து கெத்தா கொல்கத்தா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். தென்மேற்கு ரயில்வே. நெக்ஸ்ட் ஒன் தென்மேற்கு ரயில்வே. தென்மேற்கு ரயில்வேவோட தலைமையிடம் பார்த்தீங்க அப்படின்னா ஹூப்ளியில் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இதை எப்படி ஷார்ட்கட் மூலமாக ஞாபகம் வச்சுக்கலாம்னா, தென்னை மரத்து மேலே ஏறுனா தொப்புன்னு கீழே உளுந்து ஹிப்பு உடஞ்சிரும். தென்னை மரத்து மேலே ஏறுனா தொப்புன்னு விழுந்து ஹிப்பு உடஞ்சிரும். ஸோ தென்னை மரத்து மேலே மூலமாக தென்மேற்கு ரயில்வே அப்படின்னு சொல்லிட்டோம். தொப்புன்னு விழுந்து ஹிப்பு உடஞ்சிரும். தொப்பு ஹிப்பு ஹிப்பு ஹீப்லி அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் தென்கிழக்கு மத்திய ரயில்வே. இதோட தலைமையிடம் பார்த்தீங்க அப்படின்னா பிலாஸ்பூரில் அமைஞ்சிருக்கு. ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, தென்னை மரத்துக்கு கீழே அதோட நிழல்ல மதிய நேரத்தில் உட்காந்தா ரிலாக்ஸாக இருக்கும். தென்னை மரத்துக்கு கீழே அதோட நிழல்ல மதிய நேரத்தில் உட்காந்தா ரிலாக்ஸாக இருக்கும். ஸோ தென்னை மரத்துக்கு கீழே மதிய நேரத்தில் மூலமாக தென்கிழக்கு மத்திய ரயில்வே அப்படின்னு சொல்லிட்டோம். ரிலாக்ஸாக இருக்கும். ரிலாக்ஸ் பிலாஸ்பூர் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். Last one Konkan railway. Konkan ரயில்வேவோட தலைமையிடம் பார்த்தீங்கன்னா நவி மும்பையில் அமைஞ்சிருக்கு. ஸோ நவி மும்பைனாலும் மும்பைனாலும் ஒன்று தான். ஸோ இதை எப்படி ஷார்ட்கட் மூலமாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, கொம்பன் வந்து நல்லா பை நிறைய வாழைப்பழங்களை வந்து சாப்பிடுவான். கொம்பனுங்கிறது வந்து பொதுவாக யானை இல்லையா. ஸோ கொம்பன் வந்து நல்லா பை நிறைய வாழைப்பழங்கள் வந்து சாப்பிடுவான். ஸோ கொம்பன் மூலமாக கொங்கன் ரயில்வேன்னு சொல்லிட்டோம். நல்லா பை நிறைய, நல்லா பை நவி மும்பை அப்படின்னு சொல்லிட்டோம். ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக வந்து இந்த ஷார்ட்கட் வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு இதை வந்து எழுதி வச்சு பாருங்கள். எழுதி வச்சு ஒரு 2 டைம்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆயிரும். ஏன்னா இந்த டாபிக்கு இந்த அளவுக்கு ஈஸியாக வேறு யாருமே ஷார்ட்கட் சொல்லிருக்க மாட்டாங்க. ஸோ அவ்வளோ ஒரு ஈஸியான ஷார்ட்கட். ஸோ
ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி தான் நம்மக்கிட்ட 2025 நடக்கக்கூடிய TNPSC exam, police SI exam, railway exam, Madras high court எக்ஸாம்ட்டு அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் உதவும் வகையில் ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு வந்து சப்ஜெக்ட் அண்ட் லெசன் வைஸ் எடுக்கப்பட்ட 200 ஈஸி ஷார்ட்கட்ஸ் அடங்கிய ஷார்ட்கட் மெட்டீரியல் வந்து சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இதோட ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 200 ரூபாய் தான். ஸோ இதோட சாம்பிள் பிடிஎஃப் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் கொடுக்குற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நீங்கள் வாங்கிக்கலாம். Thank you for வாட்சிங்.